சார், விஜய் மக்கள் இயக்கம் வந்து நிறைய செயல்பாடுகள் சார், நிறைய செயல்பாடுகள்லாம் செஞ்சுட்டு வராங்க.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களே, நல்லது, பாராட்டுறேன்.
அதை டஃப் தர அளவுக்கு உங்களோட செயல்பாடுகள் இருக்குமா விஜய் அவர்களுக்கு?
அப்போ கம்பேர் எல்லாம் பண்ண வேணாங்க. நான் வந்து சும்மா இந்த அரிசி மூட்டை, கொஞ்சம் காய்கறி, கொஞ்சம் தீனிகள் கொடுக்கறதுக்காக நான் இங்கே நோட்டு புத்தகம் கொடுக்கறது, இதுக்காக நாங்கள் அரசியல் பண்ண வரலை. தம்பி, அந்த பிஸ்கட் பாக்கெட் கீழே கிடக்குது, எடுங்க.
அவங்க சார்.
உணவு பாக்கெட் கீழே இருக்கக்கூடாது, அதை எடுங்க. இல்லை இல்லை, கீழே கிடக்குது, உணவுப் பொருள் மிதிப்படக்கூடாது.
இல்ல கீழே கீழே கிடக்குது, எடுத்துருங்க.
இதெல்லாம் நம்ம அவங்க மக்கள்.
சார், அப்ப அவர் விளம்பரத்துக்கான அரசியலை செஞ்சுட்டு வராருன்னு சொல்றீங்க.
பொலிட்டிக்கலாக கேட்க மாட்டேன்.
அப்படியெல்லாம் நான் சொல்லலை. தம்பி விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் மற்றவ மாதிரி சீப் அரசியல்லாம் பண்ண விரும்பலை. அவர் கோர்ட்டில் பிஸியாக இருக்கார்.
சார், தேமுதிகவோட ஜாயின் பண்ண வாய்ப்புகள் இருக்கா?
ஏன் ஐயா, இது நாங்கள் இறங்கிட்டோம். நீங்கள் தள்ளி விடாட்டியும் கூட நாங்கள் விழுந்து நீச்சல் அடிச்சுட்டு கப்போட வருவோம்.
அதான் சார், உங்க அதிரடி அரசியல்னால.
ஆமாம், யாரோடையும் நாங்கள் பயணிப்போம், எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது.
ஆனா தேமுதிகவோட
அதான் சார்,
அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள்,
அதான் சார் உங்க
பதவிகள்.
எளியவருக்கான அனைவருக்குமான ஆட்சி அதிகாரம், ஏழைகளின் இந்திரலோகம், ஏழைகளின் இந்திரலோகம்.
அதான் சார் உங்க அதிரடி அரசியல்னா கேட்டுறேன் சார்.
டிடிஐ, டிடிஐ சத்தமாக சொல்லுங்க மேன்.
டிடிஐ டிடிஐ டிடிஐ
டிடிஐ
இந்திய ஜனநாயக புலிகள் சத்தமாக சொல்லுங்க மேன்.
இந்திய ஜனநாயக புலிகள்.
இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி.
கழுத புலி மாதிரி சொன்னா எப்படி? இந்திய ஜனநாயக புலிகள்ங்கிற ஒரு ஆவேசம் வர வேணாமா? பசியில் இருக்கோம் நாங்கள், பார்த்து பார்த்து பசியில் இருக்கோம். எங்களை ஏமாற்றிட்டு போயிட்டே இருக்காங்க. இனிமேல் விட மாட்டோம். வேற
அதான் சார், உங்க அதிரடி அரசியல்னால உங்க சினிமா பயணத்துக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா சார்?
ஆமாம், இங்கே நாங்கள் சினிமாவில் நடிக்கலன்னு எல்லாம் அப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. போமேன், அது என்
சார், நம்ம
இல்ல சார், அப்ப நிப்பாட்டிடுவீங்களா சார்?
பொழப்பு. இந்த நாளைக்கு கூட ஷூட்டிங் இருக்குது. என் பொண்டாட்டி பிள்ளைய நீயா காப்பாற்றுவ? போமேன்,
வால் போஸ்ட்ல
அது உண்மைதான் நீங்கள் கேட்குறது. அது இதில் தீவிரமாக இறங்கிருக்கும், அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. இந்த தேர்தலுக்கு முன்னாடியும் சரி, இந்த தேர்தலுக்கு பிறகும் என்னுடைய பயணம் சாவர நொடி வரைக்கும் முழுக்க முழுக்க இந்திய திருநாட்டின் முன்னேற்றத்துக்காக இருக்கும். ஆட்சியில் எல்லா எளியவர்களையும் பதவியில் அமர வைக்கிறதா தான் இருக்கும்.
அதான் சார், ஏன்னா விஜய் அவர்களும் 2026க்கு அப்புறம் படம் இல்ல சார், அவர் படம் நடிக்கிறது இல்ல முழு.
மறுபடியும் நீ இப்படியே பண்ணிட்டு இருக்கிறிய, நீ என்னப்பா பண்ணுறது?
விஜய் ரசிகர் அவர்.
போன தடவை கிரிஷாவை வச்சு இந்த பக்கத்துல இருந்து என்னை மாட்டி விட்டீங்க.
இல்ல சார், அவர் முழு அரசியல்ல ஈடுபட போறதா சொல்லியிருக்காரு.
சார், விஜய் அவர்களை பண்றீங்க.
ஐயோ ஐயோடா,
சார்
டாப் நடிகரே ஐயா தான்.
யாரு பொறுப்பு அப்படி சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
தமிழ்நாட்டுல டாப் நடிகரே எங்க தலைவர் தான்
இல்லை இல்லை, இதை நான் அவை குறிப்பிலிருந்து எடுத்து விடுகிறேன். ஏன்னாக்க ஏதாவது ஒரு அரை கோடி ஒரு கோடி வரும், அதை கெடுத்துடாதீங்க. கட்சி நடத்த காசு வேணாமா ஐயா?
ஐயா.
வாங்க வாங்க, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
உச்சநட்சத்திர நடிகர்கள் யார்ட்டையாவது சப்போர்ட்டுக்கு யாராவது கேட்குறீங்களா?
சப்போர்ட்டுக்கு நாங்கள் யார்கிட்டையும் போக மாட்டோம். இரு கதவுகளும் திறந்தே இருக்கின்றன. நாங்கள் எல்லாரையும் இப்போ பார்க்க இருக்கோம். எங்களுடைய குழுவினர் சந்திக்க இருக்காங்க. அதனால் யாரையும் நான் தாழ்த்தியோ உயர்த்தியோ சிறுமைப்படுத்த முடியாது. நிச்சயம் கூட்டணி எது அமையுதோ அவர்கள் கூட நாங்கள் பயணிப்போம்.
சார், கமல்ஹாசன் அவர்கள் கட்சி தொடங்கும் போதும் கட்சி பணி தான் அதிகமாக இருக்கும், நடிப்பிலிருந்து கொஞ்சம் விலகி இருப்பேன்னு சொன்னார்.
ஆ
இப்போ வந்து அவர் திரைக்கதையில தான் அதிகமாக கவனம் செலுத்துறாரு.
ஆ
வருங்காலங்கள் நீங்களும் அப்படி
முடியாது முடியாது. இப்போ இருக்கிற படங்கள் எனக்கு வர்றதை நடிக்கலாம். ஆனால் இப்போ தீவிரமாக இறங்கின பிறகு நம்ம அதில் இறங்குறது எப்படி சாத்தியம்னு தெரியல. ஏண்டா எனக்கு இப்போ இந்த முன்னெடுத்தாச்சு, கால் வச்சாச்சு, இறுதி நாட்கள் இப்போ இருக்கிறதுல எத்தனை வருஷம் இருக்க போகிறோமோ தெரியாது. வாழ்ந்த நாட்கள் அதிகம், வாழ போகிறது ரொம்ப குறைவு இல்லையா? இது ஐயா எங்கே பிரான்சிஸ் அவர் உதித்த முத்துக்கள். ஆமாம், 75 வயசு, என்னோடய காசாளர். அந்த மாதிரி உண்மையாகவே முழுக்க முழுக்க நாட்டுக்காக எங்களை நாங்கள் அர்ப்பணிச்சுக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கோம். உங்கள் ஆதரவு வேணும். நன்றி.